Hi friends, welcome to Yasin Infotech channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இந்திய தேர்தல் ஆணையத்தால் கொண்டு வரப்பட்ட எஸ்ஐஆர்னு சொல்லப்படுற Special intensive revision தீவிர திருத்த வாக்காளர் பட்டியல், இதுக்கான ஃபார்மை எப்படி நம்ம ஃபில் பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது நம்மக்கிட்ட இருக்க வேண்டிய டாக்குமெண்ட்லாம் என்னென்ன, அப்புறம் இந்த ஃபார்மை, அதாவது இந்த SIR ஃபார்மை நம்மளோட பிஎல்ஓ ஆஃபீஸர்கிட்ட எப்படி வாங்கணும், அவர் எப்படி காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்றத பற்றியும், அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணுறதப்போ ஏற்படுற குழப்பங்கள் என்னென்ன, அதை எப்படி சால்வ் பண்ணணும் அப்படின்றத பற்றியும் இந்த ஒரே வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அப்புறம் டூ தௌசண்ட் டூ voterlist இல், அதாவது பழைய voterlist இல் உங்களோட நேம் இருக்கா, அந்த வரிசை எண், பாகம் எண், அதெல்லாம் எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்ற பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதனால் இந்த வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபே பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் எப்போ நான் இன்ஃபர்மேட்டிவான வீடியோ போடுறனோ அது உங்களுக்கு வந்து கிடைக்கும். SIR ஃபார்ம் ஃபில் பண்ணுறதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இதில் ஒர்க் பண்ணுற பிஎல்ஓ ஆஃபீஸர்களுக்காக நம்ம சேனல் மூலியமாக அவங்கள அசைன் பண்ண ஹையர் ஆஃபீஸருக்கு நம்ம வைக்கிற சின்ன கோரிக்கை என்னென்னா, பெரும்பாலும் இதில் ஒர்க் பண்ணுற ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு போதுமான இருப்பிட மற்றும் முக்கியமாக இயற்கை உபாதை கழிப்பதற்கு வசதியான இடம் இல்லை. இதை சில பிஎல்ஓ ஆஃபீஸர் வந்து நம்மக்கிட்ட நேரடியாக சொன்னாங்க. அதனால் இந்த வீடியோ பார்க்குற உயர் அதிகாரிகள் அவங்களுக்கு இந்த வசதியை உடனே செய்து தர வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பொதுமக்களும் அவங்களுக்கு போதுமான ஒத்துழைப்பு தர வேண்டும். ஸோ இதுதான் நம்ம சொல்கிற சின்ன கோரிக்கை. இப்போ நம்ம SIR ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணுறதுன்றத பற்றி பார்க்கலாம். இதுதான் அந்த SIR ஃபார்ம். இந்த ஃபார்மில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபோட்டோ இருக்கும். அது பக்கத்துலேயே ஒரு கேப் விட்டுருப்பாங்க. அதாவது அங்கே தற்போதைய புகைப்படத்தை ஒட்டவும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது லேட்டஸ்ட்டாக உங்கள்கிட்ட என்ன ஃபோட்டோ இருக்கோ, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, ஸோ இந்த கேப்பில் வந்து நீங்கள் ஒட்டிடுங்க. அப்புறம் வந்து இங்கே இது இந்த ஃபோட்டோ பக்கத்தில் ஒரு கியூஆர் கோடு இருக்கும். ஏன்னா இந்த கியூஆர் கோடில் எந்த க கரெக்ஷனும் இல்லாமல் இங்கு பென் மார்க் எதுவும் இல்லாமல் பார்த்துங்க. ஏன்னா இந்த கியூஆர் கோடை தான் அவங்க ஸ்கேன் பண்ணுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் நம்மளுடைய பேர் இருக்கும், அடையாள அட்டை எண் உடைய நம்பர், அதாவது ஓட்டர் ஐடியோட நம்பர் இருக்கும், நம்மளோட வீட்டு அட்ரஸ் இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் ஒரு மாதிரி செக் பண்ணிக்கலாம். இது வந்து ப்ரீஃபில்டாக இருக்கும். ஏன்னா இது வந்து இந்திய தேர்தல் ஆணையத்தால் கொடுக்கப்பட்ட ஒரு கணக்கீட்டு படிவம். இது பர்டிகுலராக ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் ஒவ்வொரு வாக்காளருக்கும் தனியாக அவங்க ஃபோட்டோ, அவங்களுக்கான தனி கியூஆர் கோடு, அவங்க அட்ரஸ்ஸு, இதெல்லாம் அவங்க எங்கே ஓட்டு போட்டாங்க, அந்த வரிசை என்ன, என்ன தொகுதி அப்படின்ற விவரங்கள் எல்லாம் இந்த படிவத்தில் இருக்கும். அதாவது இந்த கணக்கீட்டு படிவம், இந்த SIR ஃபார்மை வந்து யார் தருவார்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸ் இருப்பார். ஸோ அந்த பிஎல்ஓ ஆஃபீஸரை எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கணும், அவரை எப்படி நீங்கள் காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்றத சின்ன ஒரு கிளிப்பிங் மூலியம் பார்த்துட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம voter dot E C I dot G O V dot in அப்படின்னு கூகுள் நம்ம சர்ச் கொடுக்குறோம். சர்ச் கொடுத்ததும் இந்த ஃபஸ்ட்டு லிங்க் இருக்கும் இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கிறோம். இந்த இசிஐ நெட் ஓட்டர்ஸ் சர்வீஸ் போர்ட்டலில் அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இங்கே search your name in voter list அப்படின்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுடைய எபிக் நம்பர், இது எபிக் நம்பர்னால் உங்களுடைய ஓட்டர் ஐடியில் இருக்கிற அந்த நம்பர் தான். ஸோ அதை இங்கே டைப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுடைய ஸ்டேட்டு, என்ன ஸ்டேட் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கிறோம். நம்ம தமிழ்நாடு தான், தமிழ்நாடு செலக்ட் பண்ணிக்கிறோம். அப்புறம் இங்கே இருக்கிற இந்த கேப்சா, இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிஎல்ஓ ஆஃபீஸருடைய கான்டாக்ட் நம்பரை கண்டுபிடிக்கும். சில பேர் வந்து வெளியூரில் இருக்கலாம், சில பேர் வந்து உள்ளூரில் இருக்கலாம். உள்ளூரில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, அந்த பிஎல்ஓ ஆஃபீஸரை டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணிப்பாங்க. வெளியூரில் இருக்கிறவங்க வந்து அந்த ஆஃபீஸர் எப்போ வருவார் அந்த ஏரியாவுக்கு அப்படின்றத தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றதுக்காக அவரோட நம்பரை கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த ப்ராசஸ்ஸு. இல்லாட்டி இந்த என்கிட்ட ஆல்ரெடி அந்த ஃபார்ம் எங்கள்கிட்ட இஷ்யூ ஆயிடுச்சுன்னா இந்த இதுவை ஸ்கிப் பண்ணிடுங்க. சர்ச் கொடுப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் இந்த சைடில் இருக்கும். அப்புறம் இங்கே பிஎல்ஓ, இஆர்ஓ, டிஇஓ அவங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம், ஆஃபீஸர் நேம், அப்புறம் அவங்களோட மொபைல் நம்பர் இங்கே வந்துடும். ஸோ இப்படி தான் நம்மளுடைய பிஎல்ஓ, நம்மளோட பிஎல் ஆஃபீஸர் யார், அந்த ஆஃபீஸர் பேர் என்ன, அவர் மொபைல் நம்பர் என்ன அப்படின்றத மார்க் பண்ணிவிட்டு டைரெக்டாக நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணி நம்ம முன்னாடி காமிச்சோம் இல்லையா, அந்த ஃபார்மை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை அந்த ஃபார்மை வந்து நான் டைரெக்டாக நான் என் ஏரியாவில் போய் நான் வாங்கிக்குவேன், எனக்கு எப்போ வருவாங்கன்னு தெரியும்னா இந்த இது ப்ராசஸ் தேவையில்லை. தெரியாதவங்களுக்காக, அந்த பிஎல்ஓ ஆஃபீஸர் எங்கே இருக்கார் அப்படின்னு தெரியாதவங்களுக்காக இந்த ஒரு சின்ன இன்ட்ரோ தான் அது. இப்போ நம்ம இந்த SIR ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ஃபில் பண்ணுறத ப்ராசஸை வந்து ரெண்டாக பிரிச்சிருக்கிறோம். ஒன்று வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் அவங்களுக்கு வந்து பதினெட்டு வயசு பூர்த்தி ஆகியிருந்தாலோ இல்லை அவங்களுடைய பேர் வந்து ஓட்டர் லிஸ்ட்டில் இருந்தாலோ அப்படின்ற ஒரு கேட்டகரியும், இன்னொன்று வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் அவங்களுடைய பேர் வந்து ஓட்டர் லிஸ்ட்டில் இல்லை, இல்லை அவங்களுடைய ஏஜ் வந்து நாற்பதுக்கு குறைவாக இருக்குது அப்படின்ற கேட்டகரியாகவும் ரெண்டாக பிரிச்சிருக்கோம். அதாவது உங்களுடைய ஏஜ் வந்து நாற்பதுக்கு உள்ளே இருந்தால் எப்படி ஃபில் பண்ணணும், அப்புறம் உங்களுடைய ஏஜ் வந்து நாற்பது வயசுக்கு மேலே இருந்தால் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்றத ரெண்டாக பிரிச்சுக்கிறோம்.
சரிங்களா? மறுபடியும் சொல்கிறேன், உங்களுடைய ஏஜ் வந்து நாற்பதுக்கு கீழே இருந்தால் ஒரு ப்ராசஸ், அது எப்படி ஃபில் பண்ணணும், அந்த ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்கேன் இந்த வீடியோவில். நாற்பதுக்கு மேலே இருந்தால் அவங்க வயசு, அத் அப்படி இருக்கிறவங்க எப்படி இந்த ஃபார்மை ஃபில் பண்ணணும் அப்படின்றதையும் ரெண்டு வகையாக பிரித்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நாற்பது வயசுக்கு கீழே, அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டில் அவங்களுக்கு voterlist, அதாவது ஓட்டர் ஐடியே இல்லை அப்படின்ற பர்சனை பற்றி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பர்சன் முன்னாடி சொன்ன மாதிரி இதில் பர்சன் வந்து ஃபோட்டோ வந்து ஹைட் பண்ணியிருக்கணும். இந்த ஃபோட்டோ பக்கத்தில் தற்போதைய புகைப்படம், அதாவது லேட்டஸ்ட்டாக இருக்கிற உங்களுடைய ஃபோட்டோ காப்பி ஒன்று ஒட்டிடுங்க. அப்புறம் இதில் அவர் பேர் இருக்கும், வீட்டு அட்ரஸ் இருக்கும், அப்புறம் அவருடைய வார்டு நம்பர், அவர் எங்கே ஓட்டு போட போகிறாரு அப்படின்ற விஷயங்கள்லாம் இதில் இருந்துடும். இந்த ஃபார்மில் ஃபஸ்ட்டு கேட்டுக்கிற டீட்டெயில்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிறந்த தேதி, டேட் ஆஃப் பர்த், அதாவது நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல பிறந்திருக்காரு. அப்போனா தற்போதைய வயசு அவருக்கு வந்து முப்பது தான். அப்புறம் அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் போட்டோம். அதுக்கப்புறம் அவருடைய ஆதார் எண், விருப்ப தேர்வு, அதாவது இது வந்து ஆப்ஷனல் தான், போடலாம் போடாமையும் இருக்கலாம். அவங்க ஆதார் கார்டில் இருக்கிற அந்த பன்னெண்டு டிஜிட் நம்பரை இங்கே டைப் பண்ணணும், அதாவது எழுதணும். அப்புறம் அவங்க மொபைல் நம்பர் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு இந்த வாக்காளருடைய தந்தை அல்லது பாதுகாவலரின் பெயர். தந்தை உயிரோடு இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, தந்தை இருந்துச்சுன்னா தந்தையோட பேர் இங்கே எழுதுங்க. அப்புறம் அவருடைய ஃபாதருடைய ஓட்டர் ஐடியோட நம்பர், அவருடைய ஐடி நம்பர் வந்து லேட்டஸ்ட்டாக இருக்கிற அந்த ஐடி நம்பரை வந்து நம்ம இங்கே எழுதுவோம். இந்த ஐடி நம்பர் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, அதே ஓட்டர் ஐடியில் ஃபோட்டோக்கு மேலே இந்த நம்பர் இருக்கும், ஏதாவது ஓட்டர் ஐடி நம்பர். ஸோ அதை அப்படியே பார்த்து எழுதிடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தாயாரின் பெயர், அவங்களுடைய மதருடைய, அதாவது இந்த வாக்காளருடைய மதர் நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதை இங்கே எழுதிட்டோம். அதுக்கப்புறம் அதே மாதிரி அந்த அவங்களுடைய தாயாருடைய புகைப்பட அடையாள அட்டை எண், அந்த நம்பரையும் இங்கே நம்ம மென்ஷன் பண்ணிட்டோம். அப்புறம் துணைவரின் பெயர் இருப்பின், அதாவது இந்த வாக்காளருக்கு மேரேஜ் ஆயிருந்துச்சுன்னா, இவர் ஆணாக இருந்தால் இவருடைய ஒய்ஃப் நேமும் அவங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பர் கீழேயும் எழுதணும். இதுவே பெண்ணாக இருந்தால் அவருடைய அந்த பெண்ணுடைய கணவருடைய பேரும் அவங்களுடைய ஓட்டர் ஐடியும் இங்கே எழுதணும். ஸோ இதுதான் இந்த ஃபஸ்ட்டு பேஜ், அதாவது ஃபஸ்ட்டு பேரான்னு சொல்லுவாங்க. இந்த ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்து எந்த வித பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது ஃபில் பண்ணுறதுல. ரெண்டு பர்சனுக்கும், அதாவது நம்ம முன்னாடி சொன்னோம் இல்லையா, நாற்பது வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கும் நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கும் சேம் ப்ராசஸ் தான் இந்த ஃபஸ்ட்டு பார்ட் மட்டும்.
இப்போது இப்போ இந்த பர்சன் வந்து நாற்பது வயசுக்கு கீழே இருக்கிறவர், சரிங்களா? இப்போது இவருக்கு வந்து டூ தௌசண்ட் டூவில் வந்து ஓட்டு இருந்திருக்குமான்னு பார்த்தா இருக்காது. ஏன்னா டூ தௌசண்ட் டூவில் இவருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு வயசுலேருந்து எட்டு வயசுக்குள்ளே தான் இருந்திருக்கும். ஸோ அதனால் இவருக்கு ஓட்டர் ஐடியில் ஓட்டர் ஐடி இருக்க வாய்ப்புகள் இல்லை. அப்போது ரெண்டாயிரத்தி ரெண்டு ஓட்டர் லிஸ்ட்டில் இவரை பற்றி பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா தேவையில்லை, நம்ம செக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பட் ஆனால் வந்து இது கீழே இங்கே அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணி வரலாம். முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் விவரங்கள். அதை முன்னாடி நம்ம சொன்ன மாதிரி இவர் வந்து அந்த பட்டியலில் இருந்திருக்க வாய்ப்பு இல்லை. அதனால் இதை நம்ம வந்து ஃபில் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதனால் இதில் அப்படியே நம்ம பிளாங்காக விட்டுருவோம். இதில் சட்டமன்ற தொகுதி, பாகம் எண், வரிசை எண், இந்த சில விஷயங்கள்லாம் கேட்டிருக்கு. அது இவருக்கு வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் அந்த ஏஜ் வராதனால, அதாவது நாற்பது வயசுக்கு குறைவாக கீழே இருக்கிறதால இந்த பேஜை நம்ம வந்து ஃபில் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் இதை வந்து நம்ம பிளாங்காக விடலாம். அப்படி இல்லைன்னா இல்லை அப்படின்னு பென்சிலில் எழுதுறது நல்லது. நெக்ஸ்ட்டு இதுதான் முக்கியமான பாட்டு. நிறைய பேருக்கு இதில் தான் குழப்பம் வருது. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர்னு கேட்டிருக்காங்க. அதாவது இந்த பட்டியலில் வந்து நீங்கள் இல்லை இப்போது, அப்போது இந்த பட்டியலில் இருக்கிற யாரா ஒருத்தர், அந்த யாரா ஒருத்தர் யாராக இருக்கணும்னா உங்களுடைய ஃபாதராக இருக்கலாம், மதராக இருக்கலாம், அல்லது உங்கள் அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், தாத்தாவாக இருக்கலாம், பாட்டியாக இருக்கலாம். அதாவது ரத்த பந்த உறவுகள் அவங்கள மட்டும்தான் நீங்கள் இதில் காமிக்க முடியும். இப்போ இந்த வாக்காளர், இந்த ஓட்டருக்கு வந்து ஃபாதரை வந்து நம்ம போட்டிருக்கோம். ஃபாதர் பெயர், அதாவது இந்த யாசின் அகமது அப்படின்ற வாக்காளருடைய ஃபாதர் பேர் வந்து பாபு, பாபுன்னு மென்ஷன் பண்ணிட்டேன். அப்புறம் கீழே வந்து வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டை எண் இருப்பின், அதாவது இந்த இப்போ பாபுன்னு போட்டோம் இல்லையா, பாபுன்றது யார்? இந்த மேலே இருக்கிற இந்த வாக்காளருடைய ஃபாதர், அவருடைய அடையாள அட்டை எண், அடையாள அட்டை எண். இந்த ஓட்டர் நம்பரை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, பழைய ஓட்டர் லிஸ்ட்டில் இவங்க ஃபாதரை போய் நம்ம தேடி கண்டுபிடிக்கணும். அதாவது two thousand two list, voter list எப்படி செக் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவோட எண்டிங்குள்ளே நம்ம சொல்கிறோம். பழைய வாக்காளர் அடையாள அட்டை எண்ணை தான் நம்ம இங்கே மென்ஷன் பண்ணணும். அதாவது ஒரு ஃபாதருடைய பழைய வாக்காளர் அடையாள அட்டை எண். நெக்ஸ்ட்டு இந்த ஃபாதர், அதாவது ஃபாதருடைய ஃபாதர், அதாவது உங்களுடைய தாத்தா, அவருடைய நேம் இங்கே மென்ஷன் பண்ணிட்டோம். அப்புறம் அவருடைய உறவு முறை, இந்த பாபுன்றவருக்கு காதர் யார், ஃபாதர் அப்படின்றத நம்ம வந்து மென்ஷன் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு மாவட்டம் சென்னை, மாநிலம் தமிழ்நாடு, சட்டமன்ற தொகுதி, உங்களுடைய தொகுதி எதுவோ அதை மென்ஷன் பண்ண போகிறீங்க. இந்த பேராவை நான் மறுபடியும் சொல்கிறேன், ஏன்னா இல்லை இன்னும் உங்களுக்கு கன்ஃபியூஷன் இருக்கலாம்.
அதாவது முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர். அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு லிஸ்ட்டில் இருக்கிற வாக்காளருடைய உறவினர் பெயர் யாராக தான் இருக்கலாம். அதான் முன்னாடி சொன்ன மாதிரி அப்பா இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், தாத்தாவாக இருக்கலாம், பாட்டியாக இருக்கலாம். நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம், அப்பாவை வந்து நம்ம சூஸ் பண்ணிட்டோம். அப்பாவை சூஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் அவருடைய பழைய நம்பர் இருக்கும் இல்லையா, ஓட்டர் ஐடி நம்பர், அதையும் நம்ம எடுத்துக்கிட்டோம். ஓட்டர் ஐடி நம்பர் எப்படி கண்டுபிடிக்கணும், அப்புறம் இந்த வரிசை எண்ணை எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும், பழைய வரிசை எண், தொகுதியோட எண், இதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கணுன்றத இந்த வீடியோ முடிகிறதுக்குள்ளே உங்களுக்கு அந்த வீடியோ கிடைக்கும், அந்த லிங்க் கிடைக்கும். இதே வீடியோ கண்டினியூவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் வந்து யார் ஃபாதர் நேம் எடுத்துட்டோம், ஃபாதருடைய ஃபாதர் நேமும் நம்ம கொடுத்தாச்சு. இந்த இவர் என்ன உறவு முறை அப்படின்றத மென்ஷன் பண்ணியாச்சு. அப்புறம் என்ன மாவட்டம், தமிழ்நாடு, அதை மாநிலம் எல்லாமே நம்ம மென்ஷன் பண்ணிட்டோம். இது வந்து யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஏஜ் முன்னாடி சொன்ன மாதிரி உங்களுடைய வயசு வந்து நாற்பது வயசுக்கு கீழே இருக்குது. அதாவது நீங்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டில் உங்களுடைய லிஸ்ட்டு அந்த ஓட்டர் லிஸ்ட்டில் இல்லை, SIR லிஸ்ட்டில் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃபில் பண்ணணும். இதுதான் மெத்தட் ஒன்று அப்படி ஞாபகம் வச்சுங்க, டைப் ஒன். நெக்ஸ்ட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஃபில் பண்ணிட்டோம். ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த வரிசை எண், தொகுதி எண், பாகம் எண், பழைய லிஸ்ட்டை எப்படி நாம் ஓப்பன் பண்ணி பார்க்கணும் அப்படின்றத இந்த வீடியோக்குள்ளே நம்ம சொல்ல போகிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே உங்களை சைன் போடுங்க, இல்லாட்டி இடது பெரு விரல் ரேகை அதை வந்து நீங்கள் அதாவது லெஃப்ட்டு தம்ப் இம்ப்ரெஷன் சொல்லுவாங்க, அதை இங்கி வச்சு பண்ணலாம். இல்லை நீங்கள் ஒரு சைன் போட்டுடலாம், சைன் போட தெரியும்னா. அதுக்கப்புறம் வந்து அந்த வாக்குச்சாவடி நிலை அலுவலரின் கையொப்பம், அவர் வந்து இங்கே வந்து சைன் போட்டுருவார், அந்த ஆஃபீஸர், பிஎல்ஓ ஆஃபீஸர். ஸோ இதை பார்த்து அவங்க வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, அந்த ஃபார்ம் வந்து வாங்கி, இந்த ஃபார்ம் வந்து ரெண்டு ஃபார்மாக உங்கள்கிட்ட கொடுப்பாங்க. ஒரு ஃபார்ம் வந்து உங்ககிட்ட இருக்கும், ஒரு ஃபார்ம் வந்து அந்த பிஎல்ஓ ஆஃபீஸர் வர்ற ஆஃபீஸர்கிட்ட நம்ம ஒரு புது ஃபோட்டோ ஒன்று ஒட்டி கொடுத்துருவோம். இதை வந்து எப்போவுமே இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபார்மை ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ஜெராக்ஸ் காப்பி எடுத்துகிட்டு பென்சிலில் ஃபஸ்ட்டு எழுதி பாருங்கள் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு. அதுக்கப்புறமா ஒரு மூணு நாலு ஜெராக்ஸ் கூட எடுத்துருங்க. அது எல்லாமே ப்ராப்பராக எழுதி பார்த்துட்டு உங்களுக்கு கரெக்டாக இருக்குன்னா அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஃபில் பண்ணுறது நல்லது ஒரிஜினல் ஃபார்மில். ஏன்னா இதில் வந்து பிழைகள், அடித்தல், திருத்தம் இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா இதில் வந்து ரிஜெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா இதில் வந்து செப்பரேட்டாக கியூஆர் கோடு ஒன்று கொடுத்துருப்பாங்க. இங்கே இந்த கியூஆர் கோடு ஸ்கேன் ஆகிறதுக்கு ஏதாவது பிரச்சனை வரும் அப்படின்றதுக்காக நீங்கள் இதில் எந்த பிழையும் இல்லாமல், எழுத்து பிழை, அடித்தல், திருத்தல் இல்லாமல் ஃபில் பண்ணுறது ரொம்ப நல்லது.
இப்போ நம்ம பார்த்தது முப்பது, அதாவது நாற்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுடைய, அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டில் அவங்களோட லிஸ்ட்டு இல்லைன்னா எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்றது. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்ட் டூ, ரெண்டாவது முறையில் எப்படி ஃபில் பண்ணணும். அதாவது நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க இருந்தால் ஒரு வீட்டில் அவங்க எப்படி அந்த ஃபார்மை ஃபில் பண்ணணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். நாற்பது வயசுக்குள்ளே நாற்பது வயசு மேலே அப்படின்றது தோராயமாக கிடையாது. அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டில் உங்களுக்கு voterlist இல்லைன்னா, அதாவது ஓட்டர் ஓட்டு உரிமை இல்லை, ஓட்டர் ஐடி கார்டு இல்லை, அப்போ SIR லிஸ்ட்டில் நீங்கள் இல்லைன்னா இந்த முறையை ஃபில் பண்ணணும். இருந்தீங்கன்னா எப்படி ஃபில் பண்ணுறது இப்போ பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது மெத்தட் டூ, அதாவது நாற்பது வயசுக்கு மேலே ஒரு கேண்டிடேட் இருக்கார், அந்த வாக்காளருக்கு வந்து எப்படி ஃபில் பண்ணணும். இவருடைய வயசு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, இப்போ கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு வயசு இருக்கும். ஸோ இவருக்கு வந்து நம்ம எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். இவரோட பிறந்த தேதி நம்ம போட்டாச்சு, டேட் ஆஃப் பர்த் கொடுத்தாச்சு, ஆதார் எண் நம்ம கொடுத்தாச்சு, இவருடைய ஆதார் கார்டிலேருந்து நம்ம டைப் பண்ணிட்டோம். அப்புறம் மொபைல் நம்பர் கொடுத்தாச்சு, அப்புறம் தந்தையின் அல்லது பாதுகாவலரின் பெயர் அதை நம்ம கொடுத்தாச்சு. அதாவது இந்த ஓட்டருடைய பேர், ஃபாதர் நேமு கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு தந்தையின் புகைப்பட அடையாள அட்டை எண், முன்னாடி சொன்ன மாதிரி ஓட்டர் ஐடி, அவங்க ஃபாதருடைய ஓட்டர் ஐடி நம்பர் இங்கே கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் அவங்களுடைய அம்மாவுடைய பேர் எழுதியிருக்கோம், அப்புறம் அந்த அம்மாவுடைய ஓட்டர் ஐடி நம்பர். ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணிடுவீங்க ஈஸியாக. நெக்ஸ்ட்டு வந்து துணைவரின் பெயர், முன்னாடி நம்ம சொன்ன மாதிரி இவங்களுக்கு மேரேஜ் ஆயிருந்துச்சுன்னா, அதாவது இந்த பர்சன் ஆணாக இருந்தால் அவங்களுடைய மனைவி, அப்புறம் அந்த மனைவியோட ஓட்டர் ஐடி நம்பர். இதே பெண்ணாக இருந்தால் அவங்களுடைய கணவர், அப்புறம் அவங்க கணவருடைய ஓட்டர் ஐடி நம்பரை நம்ம இங்கே கொடுத்துருவோம். இது வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு குழப்பமும் இருந்திருக்காது. முன்னாடி ஃபில் பண்ண ஃபார்ம் மாதிரி தான், எந்த மாற்றமும் கிடையாது, சேம் தான். இப்போ வந்து பார்ட் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முந்தைய சிறப்பு தீவிர திட்டத்தில் உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் விவரங்கள். இப்போ இவர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு வயசு இருக்கும். இவருக்கு வந்து அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு ஓட்டர் லிஸ்ட்டில் இவர் பேர் இருக்குது. அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டில் இவருக்கு பதினெட்டு வயசு வந்து பூர்த்தி ஆயிருக்கும். ஸோ அப்போ இவர் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்ட்டு பார்க்கலாம். இப்போ வாக்காளரின் பெயர் வந்து அஹ்மத் அப்படின்னு நம்ம கொடுத்துட்டோம். அந்த ஓட்டர் லிஸ்ட்டில் ரெண்டாயிரத்தி ரெண்டில் இவர் ஓட்டு போட்டிருக்கார், ஓட்டு இருந்திருக்கு. ஸோ அதனால் அங்கே ஃபில் பண்ணிட்டோம். முன்னாடி இருந்திருக்கு என்னாச்சுன்னா ஓட்டு இல்லை. ஸோ அதனால் அந்த மாதிரி ஃபில் பண்ணோம். ஓட்டு இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணிட்டோம், இங்கேயே நம்ம ஃபில் பண்ணிட்டோம் அகமது. அப்புறம் ஓட்டு இருந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் இப்போ வந்து எல்லாருக்கும் லேட்டஸ்ட்டாக ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க ஓட்டர் ஐடியில். இதுவே ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு போடுறவங்களா இருந்தால் அவங்களுக்கு வேறு வகையான ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பர் வந்து T N slash zero one zero அந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகும். ஸோ அந்த நம்பர் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்றத இந்த வரிசையை நம்ம செக் பண்ணுவோம் பார்த்தீங்களா. இப்போ டூ தௌசண்ட் டூ லிஸ்ட்டில் SIR லிஸ்ட்டை அதில் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ அந்த நம்பரை பார்த்து அங்கே அதை பார்த்து தான் நம்ம இப்போ நம்ம இதை நோட் பண்ணி வச்சுருக்கோம். பழைய நம்பர் இது இங்கே கொடுக்கறது எல்லாமே இந்த முக்கியமாக நீங்கள் மனசில் வச்சுக்க வேண்டியது என்னதுன்னா, இந்த முந்தைய சிறப்பு தீவிர திருத்தம், இங்கே முந்தைய சிறப்பு தீவிர திருத்தம், இந்த டீட்டெயில் எல்லாமே இந்த ரெண்டு டீட்டெயிலும் பழைய டூ தௌசண்ட் டூ லிஸ்ட்டுலேருந்து தான் எடுத்தது. இங்கே கொடுக்க வேண்டியது எல்லாமே டூ தௌசண்ட் டூ லிஸ்ட்டுலேருந்து தான் நீங்கள் கொடுக்கணுமே தவிர்த்து மேலே மட்டும்தான் லேட்டஸ்ட்டு. இங்கே இங்கே இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது பாருங்களா, அது ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இதில் இருந்து ஸ்டார்ட் ஆகிற எல்லா கண்டென்ட்டும் எல்லா விஷயங்களும் நம்ம கொடுக்குற விவரம் எல் அனைத்துமே அந்த பழைய டூ தௌசண்ட் டூ லிஸ்ட்டுலேருந்து எடுத்தது தான். ஸோ வரிசை என்ன இருக்கட்டும், ஓட்டர் ஐடி நம்பராக இருக்கட்டும், எல்லாமே வந்து பழைய லிஸ்ட்டில் இருந்து டூ தௌசண்ட் டூ லிஸ்ட்டில் இருந்து தான் நம்ம எடுத்துருக்கோம். டூ தௌசண்ட் டூ லிஸ்ட்டு எப்படி எடுக்குதுன்னு மறுபடியும் சொல்கிறேன், இந்த வீடியோ முடிகிறதுக்குள்ளே உங்களுக்கு வரும். ஸோ அந்த கிளிப்பிங்கும் வரும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து முன்னாடி நம்ம ஃபில் பண்ணதும் அதே மாதிரி தான். அந்த பிலோ ஏஜ் நாற்பது வயசு கீழே இருக்கிறவங்களுக்கும் நம்ம அதே டூ தௌசண்ட் டூ லிஸ்ட்லேருந்து எடுத்தோம். இப்போ வந்து இதில் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஆல்ரெடி ஓட்டு போட்டார் ரெண்டாயிரத்தி ரெண்டில். அதனால் அந்த விவரங்கள் இவருடைய விவரம், அதாவது வாக்காளர் பேர் வந்து அகமத், அவருடைய அடையாள அட்டை எண், அவருடைய ஃபாதர் யாருனா இருந்துச்சுன்னா ஃபாதர் நேம் போடுறோம், அவர் உறவு முறை ஃபாதர்னு போட்டோம். சென்னை, அப்புறம் தமிழ்நாட்டு தௌசண்ட் லைட்ஸ், இந்த சட்டமன்ற தொகுதி என்ன, பாகம் என்ன, வரிசை என்ன, அதிலே இருக்கும். பழைய லிஸ்ட்டில் அதுலேருந்து எடுத்துட்டோம். அதாவது அகமதுடைய லிஸ்ட்டு பழைய லிஸ்ட்டு எடுத்துட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர். அதாவது இந்த அகமதுடைய உறவினர் யாருன்னா ஒருத்தர் அதே வருஷம் ரெண்டாயிரத்தி ரெண்டு ஓட்டர் லிஸ்ட்டில் இருந்தார்னா அவருடைய விவரம் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டோம், இவர் அகமதுடைய ஃபாதர் பாபு அவருடைய நேமை போட்டோம். அப்புறம் அவருடைய ஓட்டர் ஐடி நம்பர் போட்டோம். முன்னாடி ஃபில் பண்ணணும் இல்லைங்களா, அந்த பிலோ ஃபார்ட்டி நாற்பது வயசு கீழே இருக்கிறவருக்கு. ஸோ அதே மாதிரி தான் இதுவும் ஃபில் பண்ண போகிறோம். அப்புறம் உறவினர் பெயர் பாபுவுடைய ஃபாதர் காதர், உறவு முறை வந்து ஃபாதர் இவருக்கு. அப்புறம் வந்து மாவட்டம் சென்னை, அப்புறம் தமிழ்நாடு தௌசண்ட் லைட்ஸ் ஏரியா. இந்த மாதிரி நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம், சட்டமன்ற தொகுதி பாகமின் வரிசை என்ன அந்த டூ தௌசண்ட் டூ லிஸ்ட்லேருந்து எடுத்தது. ஸோ இப்படி தான் நம்ம ஏஜ் பிலோ ஃபார்ட்டி மேலே இருக்கிறவங்களுக்கு நம்ம ஃபில் பண்ணணும். அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டில் அவங்களுக்கு ஓட்டுரிமை இருந்துச்சுன்னா அவங்க ரெண்டு இடத்துல வராங்க. முக்கியமாக நோட் பண்ணிக்கங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டில் அவருக்கு உங்களுக்கு வந்து ஓட்டர் லிஸ்ட்டில் இருந்தால், SIR லிஸ்ட்டில் இருந்தால் இந்த ரெண்டு பார்ட் டூவில் ரெண்டு இடத்துலையும் அவங்க ஃபில் பண்ண வேண்டியிருக்கும். ஒன்று வந்து அவங்களுடைய நேமு, அவங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பரு, அவங்களுடைய ஃபாதர் நேமு இல்லை மதர் நேமு, அப்புறம் அவங்களுடைய தொகுதி எண், பாகம் எண், வரிசை எண் கொடுக்கணும்.
அப்புறம் இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய எந்த உறவு முறை போட்டாரோ அந்த உறவு முறையுடைய டீட்டெயில்ஸ் அதே மாதிரி கொடுக்கணும். பட் இதுவே நாற்பது வயசு கீழே இருந்துச்சுன்னா ஒரு இடம் தான், அது என்ன இடம்னு உங்களுக்கே தெரியும். இந்த இடத்துல மட்டும் தான் அவர் வந்து என்ன பண்ணுவார், ஃபில் பண்ணுவார். இங்கே பிளாங்காக விட்டுடலாம், இல்லை இல்லைன்னு எழுதிடலாம் பென்சிலில். ஸோ இதை ஃபில் பண்ணிட்டோம். அதே மாதிரி தான் இங்கே ஒரு சைனாக போடுறோம். நெக்ஸ்ட்டு இந்த ஆஃபீஸர்கிட்ட நம்ம இந்த ஃபார்மை கொடுக்குறோம். ரெண்டு ஃபார்ம் தருவாங்க இதுலேயும். ஸோ இதுலேயும் பா பின்னாடி இதே மாதிரி ஒரு காப்பி இருக்கும். ஸோ அதையும் ஃபில் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து பேக்கில் இருக்கிற அந்த காப்பியை வந்து ரெஃபரன்ஸ்க்காக வச்சுப்போம். இதை வந்து ஆஃபீஸர் கையில் கொடுத்துருவோம். ஸோ இதுலேயும் அதே மாதிரி தான் உங்களுடைய கலர் ஃபோட்டோ, லேட்டஸ்ட்டாக இருக்கிற ஃபோட்டோ ஒட்டி கொடுங்க. இதுலேயும் அதே மாதிரி எந்த வித அடித்தல் திருத்தல் இல்லாமல் கரெக்டாக ஃபில் பண்ணி கொடுங்க. இது வந்து ஒரு டெமோ பர்பஸ்க்காக நம்ம ஃபில் பண்ணது. டீட்டெயிலாக இல்லை எனக்கு வரிசை எண் இதெல்லாம் தெரியல, லிஸ்ட்டே இல்லை. உதாரணத்துக்கு சில பேர் சொல்லுவாங்க, என்னுடைய நேம் வந்து இந்த டூ தௌசண்ட் டூ லிஸ்ட்டிலே இல்லை, இப்போ நம்ம பார்க்க போகிறோம் டூ தௌசண்ட் டூ லிஸ்ட் எப்படி எடுக்கிறதுன்றது. இருந்தாலும் அதில் பார்க்கும்போது அந்த லிஸ்ட்டில் என் பேர் இல்லை, ஃபாதர் நேம் இல்லை, அவர் வந்து இறந்துட்டார் அப்படின்னு அப்படின்னு சொன்னீங்கன்னா இதை வந்து நீங்கள் பிளாங்காக விட்டுட்டு அந்த ஆஃபீஸர்கிட்ட நீங்கள் சஜஷன் கேளுங்க, அவரே உங்களுக்கு கைட் பண்ணுவார். முடிஞ்ச வர அந்த லிஸ்ட்டை வந்து ட்ரை பண்ணி எடுக்க பாருங்கள், அதான் உங்களுக்கு நல்லது. இல்லை இப்போ நம்ம இதில் கொடுக்குறோம், ஃபாதர் நேம் கொடுக்குறோம், ஃபாதருடைய வாக்காளர் அடையாள அட்டை எண் வந்து நம்மள்ட்ட இல்லை அப்படின்னா பிளாங்காக விட்டுட்டு எது எதுலாம் உங்களுக்கு தெரியாத பிளாங்காக விட்டுட்டு ஆஃபீஸர்கிட்ட நீங்கள் கேட்டுக்கிறது நல்லது. உதாரணத்துக்கு இந்த சட்டமன்ற தொகுதி பாகம் வரிசை எண்ணெல்லாம் சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். தெரியாத விஷயங்கள் அதே பிளாங்காக விட்டுருங்க. சட்டமன்ற தொகுதியின் பேர் பாகம் எண் வரிசை எண்ணா அந்த பிஎல்ஓ பிஎல்ஓ ஆஃபீஸரே வந்து ஃபில் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நிறையா பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸ் வந்து அது வந்து ப்ரீ ப்ரிப்பேர்டாக தான் வராங்க. அதனால் வந்து எல்லாம் அனுபவசாலியாக தான் இருக்காங்க சில பேர். ஸோ அதனால் உங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்காது. தெரியாத முக்கியமாக நீங்கள் ஃபில் பண்ண வேண்டியது இந்த மேலே இருக்கிற விஷயங்களை ப்ராப்பராக ஃபில் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இது முடிஞ்ச வரை இதை வந்து ப்ராப்பராக இது இதையும் நீங்கள் வந்து முயற்சி பண்ணுங்கள் ஃபில் பண்ண இந்த ரெண்டு பேராவே. ஸோ அப்போ தான் உங்களுக்கு நாளைக்கு எந்த இஷ்யூவும் இல்லாமல் இது இருக்கும். அதே மாதிரி நமக்கு சைனை போடுவோம், இங்கே ஒரு ஆஃபீஸர் சைன் போட்டு கொடுத்துருவார். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து அந்த டூ தௌசண்ட் டூ லிஸ்ட்டில் SIR லிஸ்ட்டில் நம்மளுடைய நேம் இருக்கா, அதாவது இப்போ நம்ம ஃபாதருடைய நேம் வந்து சர்ச் பண்ணி எடுக்க போகிறோம். அவருடைய நேம் இருக்கா, அவருடைய அவருடைய வந்து ஓட்டர் ஐடி நம்பர் என்ன, வரிசை என்னென்ன, பாகம் என்னென்ன, சட்டமன்ற தொகுதி என்ன அப்படின்றத நம்ம இப்போ சர்ச் பண்ணி எடுக்க போகிறோம். இதுதான் ஒரு முக்கியமான பார்ட்டு. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம அதே வெப்சைட்டுக்குள்ளே போகிறோம். voter dot E C I dot G O V dot in அப்படின்ற அந்த வெப்சைட்டுக்குள்ளே போகிறோம். நான் கூகுளில் போய்ட்டு அதை டைப் பண்ணி அதை சர்ச் கொடுக்குறேன். சர்ச் கொடுத்ததும் இதுதான் முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அந்த லிஸ்ட்டு எடுத்தோம் பாருங்கள், பிஎல்ஓ ஆஃபீஸரோட நம்பர் கண்டுபிடிக்க போனோம்ல, அதே வெப்சைட்டு தான். ஸோ அதில் கீழே போனோம். இப்போ வந்து மேலே என்னன்னு பார்த்தீங்கன்னா search your name in last S I R அப்படின்ற ப்ளூ கலரில் ஒரு மெனு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
இங்கே வந்து உங்களோட ஸ்டேட்டு, நம்மளோட ஸ்டேட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு. ஸோ தமிழ்நாடை செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு வியூ அப்படின்ற ஆப்ஷன் கொடுக்குறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு ஆப்ஷனை தூக்கிட்டாங்க. அதாவது நம்ம ஓட்டர் ஐடி மூலயமா சர்ச் பண்ணி எடுக்கிற ஒரு ஆப்ஷன் தான் அது. ஸோ அது இல்லை இப்போது. இப்போ லேட்டஸ்ட்டாக இன்றைக்கி டேட்டில், அதாவது பன்னெண்டு நவம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு இன்றைக்கி இல்லை. சர்ச் பை நேம் கொடுக்கலாம். இதுதான் கொஞ்சம் ஈஸியான ப்ராசஸும் கூட. சர்ச் சில பேருக்கு வந்து இதில் சர்ச் பண்ணும்போது அவங்களோட நேம் வரல அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. ரெண்டு மூணு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லாட்டி இந்த சர்வர் இஷ்யூவால் சில பேருக்கு இந்த பிரச்சனை வரலாம். ஸோ அதனால் வெயிட் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணுங்கள். அதுலேயும் அப்படியும் இஷ்யூ இருக்குது, அவர் நேம் வரல, என்னுடைய இது ஃபாதர் நேமை நான் சர்ச் பண்ணுறேன், மதர் நேமில் சர்ச் பண்ண வரலைன்னா நீங்கள் உங்களுடைய பர்டிகுலர் பிஎல்ஓ ஆஃபீஸரை டைரெக்டாக காண்டாக்ட் பண்ணுறது நல்லது. அவங்கள எப்படி காண்டாக்ட் பண்ணணும், அவங்க நம்பர் எப்படி எடுக்கணுன்ற இந்த வீடியோவோட ஆரம்ப கட்டத்துலேயே நம்ம சொல்லியிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து சர்ச் பை நேமில் நேம் ஆஃப் the district, நம்மளோட டிஸ்ட்ரிக்ட் நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சென்னை. அப்புறம் நேம் ஆஃப் அசம்பிள் இங்கே வந்து தௌசண்ட் லைட். அப்புறம் நேம் ஆஃப் the elector, எலக்டர்னா அந்த வாக்காளருடைய பெயர். இப்போ நம்மளுடைய ஃபாதருடைய பழைய லிஸ்ட்டு எடுக்க போகிறோம். அவருடைய ஓட்டர் நம்பர், வரிசை என்ன கண்டுபிடிக்க போகிறோம். ஃபாதர் நேம் டைப் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம இங்கிலீஷில் டைப் பண்ணுறோம். இப்போ ஃபாதர் நேம் வந்து பாபு அப்படின்னு இங்கிலீஷில் டைப் பண்ணால் அதில் நம்ம தமிழில் தான் கொடுக்கணும். இங்கிலீஷில் டைப் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பேஸ் விடுங்க, ஆட்டோமேட்டிக்காக தமிழில் வந்துடும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஃபாதருடைய ஃபாதர், அதாவது உங்களுடைய தாத்தாவுடைய நேம் பார்க்கலாம். ஸோ ஜஸ்ட் நீங்கள் இங்கிலீஷில் டைப் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்பேஸ் தட்டுனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து தமிழில் கன்வெர்ட் ஆகிடுது, ட்ரான்ஸ்லேட் ஆகிடுது. நெக்ஸ்ட் அதோட ஜெண்டர் செலக்ட் பண்ணுறோம். அப்புறம் இங்கே கேப்ஷா ஒன்று கொடுத்துருக்காங்க, அந்த கேப்ஷாவை டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா கீழே வந்து அதோட ரெக்கார்ட்ஸ் வந்துடும். அந்த நேமில் பாபு காதர் அப்படின்ற நேமில் இருக்கிற பாபுன்ற நேமுக்கு காதர் அப்படின்ற ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற ஒரு நேம் லிஸ்ட் எல்லாம் இங்கே வந்துடும். ஒரு நாலு பேர் காட்டுது. நம்மளுடைய இது வந்து ஃபஸ்ட்டுலேயே இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அதில் பார்ட் நம்பர், சீரியல் நம்பர் வந்து அப்புறம் வந்து அந்த ஏரியா தௌசண்ட் லைட்ஸ், அப்புறம் வந்து அவருடைய ஓட்டர் ஐடி நம்பர். ஸோ எல்லாமே இதில் வந்து டிஸ்பிளே ஆகும். ஸோ இதை நீங்கள் அப்படியே மார்க் பண்ணிவிட்டு நோட் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த முன்னாடி நம்ம காமிச்சோம் இல்லையா அந்த ஃபார்ம், அந்த வரிசை எண் அதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கணும், two thousand two list S I R லிஸ்ட்டில் எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த ப்ராசஸ் தான் அது. ஸோ இதில் இருக்கிற அந்த பார்ட் நம்பர், சீரியல் நம்பர் இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் அதை வந்து ஈஸியாக ஃபில் பண்ணிடலாம்.
இதுதான் நம்பர் டென். இது வந்து அந்த தொகுதியோடைய எண், அப்புறம் அந்த தொகுதியோடைய பேர் தௌசண்ட் லைட்ஸு, அப்புறம் அதோட பார்ட் நம்பர், அப்புறம் சீரியல் நம்பர். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து அந்த கண்டென்ட்டில் ஃபில் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுடைய இப்போ நீங்கள் இதுவே எங்கள் ஃபாதரு, இதுவே உங்களுடைய நேமை நீங்கள் சர்ச் பண்ணி கூட இதில் நீங்கள் பார்த்துக்கலாம். டூ தௌசண்ட் டூவில் உங்களுடைய லிஸ்ட்டு இருக்கணும். SIR லிஸ்ட்டில் இருந்தால் தான் இதில் டிஸ்பிளே ஆகும். SIR லிஸ்ட்டில் உங்களுடைய பேர் இல்லைன்னா இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் வராது. இது வந்து ப்ரீவியஸ் எபிக் நம்பர்னு சொல்லுவாங்க. பழைய எபிக் நம் பழைய வந்து பழைய ஓட்டர் ஐடி நம்பர். ஸோ அதான் ப்ரீவியஸ் எபிக் நம்பர். ஸோ இதை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் அந்த ஃபார்மை வந்து ஈஸியாக ஃபில் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த SIR ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்றத பற்றி பார்த்தோம். இந்த ஃபார்ம் ரிலேட்டடாக உங்களுக்கு டவுட் எதுவும் இருக்குன்னா அந்த எலெக்ஷன் ஆஃபீஸர் நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம். இல்லாட்டி ஒன் நைன் ஃபைவ் ஜீரோ அப்படின்ற நம்பரை டோல் ஃப்ரீ நம்பருக்கும் நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய டவுட்டை வந்து கிளியர் பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் போட்ட இந்த கண்டென்ட் வந்து முழுக்க முழுக்க நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ் பண்ணி நம்ம அதை போட்டிருக்கிறோம். இது வந்து சில பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸ் அண்டு நம்மளுடைய தெரிஞ்ச சர்க்கிளில் இருந்து வந்த இன்ஃபர்மேஷன் வச்சு இந்த வீடியோ வந்து நம்ம மேக் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதில் நிறைய இப்போது வீடியோ போடுற நாளை தவிர்த்து நீங்கள் ஏதாவது கொஞ்சம் லேட்டாக பார்க்கணும், அந்த டைமில் ஏதாவது சேஞ்சஸ் வரலாம், ஏதாவது மாறு மாறுபாடுகள் இந்த ஃபார்மில் கொண்டு வந்திருக்கலாம். ஸோ இப்போது இன்றைக்கி டேட்டில் நம்ம இதை போடுறதுனால என்ன இருக்கோ லேட்டஸ்ட்டாக என்ன இருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கிறோம். இந்த வீடியோவில் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் YASIN INFO TECH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.